வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், பாக்கியலட்சுமி சீரியல்ல இந்த எபிசோட்ல என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. இன்னைக்கு எல்லாரும் வீட்ல தான் இருக்கணும், யாரும் எங்கேயும் வெளியே போக கூடாதுன்னு ஈஸ்வரி ஸ்ட்ரிக்டா சொல்ல எல்லாரும் என்ன என்னன்னு கேக்குறாங்க. எந்த பதிலும் சொல்லாம ஈஸ்வரி ரூமுக்கு வர Gopi பின்னாடியே வர்றாரு. அம்மா என்னம்மா சொல்றீங்க, சொந்தக்காரங்க வர்றாங்களா, யாருன்னு கேட்க விளக்கம் சொல்றாங்க ஈஸ்வரி. எதுக்குமா வர்றாங்கன்னு Gopi கேட்க நம்ம இனியாவை பொண்ணு பார்க்க வர்றாங்கங்கிறாங்க ஈஸ்வரி. Gopi அதிர்ந்து போய் பார்க்க ஆமா பையன், பையனோட அப்பா அம்மா 3 பேரும் வர்றாங்கன்னு ஈஸ்வரி சொல்ல Gopi யோட அதிர்ச்சிக்கு அளவே இல்லாம இருக்கு. ஈஸ்வரி அவங்க முன்னாடி காலண்டர் எடுத்து வச்சுட்டு காதுல போனை வச்சுட்டு ஆமா சரி அப்படின்னு பேசிட்டு இருக்க அம்மான்னு கூப்பிட்டுட்டு Gopi உள்ளர வர கொஞ்ச நேரம் அமைதியா இருங்கிற மாதிரி சைகை பண்ண அவர் உட்கார்ந்துடுறாரு. ஆ சரி சரி, சாயங்காலம் எத்தனை மணிக்கு வர்றீங்க? 4:30க்கா? சரி சரி, நானும் பாத்துட்டேன், நல்ல நேரம் தான், நீங்க தாராளமா வாங்க சரியான போனை வைக்கிறாங்க ஈஸ்வரி. மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க 4:30 மணிக்கு வர்றாங்க Gopi அப்படின்னு ஈஸ்வரி சொல்ல எனக்கு என்னமோ இது சரியா படலமா, இவ்வளவு சீக்கிரம் நம்ம Iniya பாப்பாவோட கல்யாணத்தை பத்தி எல்லாம் யோசிக்க வேண்டியிருக்கா அப்படின்னு Gopi கேட்க அவ கல்யாணத்தை அவளே யோசிச்சுட்டா, நாம யோசிக்க கூடாதா அப்படின்னு ஈஸ்வரி கேட்க அம்மா நீங்க அந்த வீட்டுக்காரங்கிட்ட பேசுறதுக்கு முன்னாடி எங்ககிட்டயே ஒரு வார்த்தை பேசியிருக்கலாம் இல்லம்மா அப்படின்னு Gopi கேட்க பெருமூச்சு விடுற ஈஸ்வரி, ஏண்டா உனக்கு என் மேல நம்பிக்கை இல்லையா? யோசிக்காம இனியாவை புடிச்சு நான் எங்கேயாவது தள்ளிட போறேனா என்ன? பையன் நல்ல பையன், ஊரெல்லாம் தேடினா கூட இப்படி ஒரு பையன் கிடைக்க மாட்டான், நல்ல வேலை, கை நிறைய சம்பளம், வெளிநாட்டுக்கு போறது கூட வாய்ப்பு இருக்கான், நம்ம இனியாவும் வெளிநாட்டுக்கு போய் சந்தோஷமா வாழட்டுமே அப்படின்னு ஈஸ்வரி சொல்ல Iniya இன்னும் காலேஜ் படிச்சிட்டு இருக்கா, சின்ன பொண்ணு, அவ நிறைய படிக்கணும். அம்மா இப்போ இந்த நிலைமையில கல்யாணத்தை பத்தி எல்லாம் எதுக்குமா அப்படின்னு Gopi கேட்க பாக்யா உனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கும் போது அவளுக்கு வயசு என்னன்னு தெரியுமா? இனியாவை விட 2 வயசு குறைச்சல் தான் அப்படின்னு ஈஸ்வரி சொல்ல அதெல்லாம் சரிம்மா, ஆனா நான் மறுபடியும் சொல்றேன், Iniya காலேஜ் படிச்சிட்டு இருக்கா, பெரிய படிப்பெல்லாம் படிக்கணும்னு ஆசைப்படுறா, அதான் என்னோட ஆசைங்கிறாரு Gopi. அது எனக்கு தெரியாதாடா? நான் என்ன இன்னைக்கு பொண்ணு பார்த்து நாளைக்கு நிச்சயம் பண்ணி நாளைக்கு மறுநாள் கல்யாணம் பண்ணணும்னு நான் சொல்றேன்? பொண்ணு பாக்கட்டும், 2 குடும்பத்துக்கும் பிடிச்சிருந்தா இப்ப நிச்சயம் பண்ணிக்குவோம், இனியாவோட படிப்பு முடிஞ்சதும் கல்யாணம் பண்ணிடலாம் அப்படின்னு ஈஸ்வரி சொல்ல சரிம்மா, முதல்ல அந்த பையனோட பேக்ரவுண்ட பத்தி கொஞ்சம் விசாரிக்கலாமே அப்படின்னு Gopi கேட்க அதெல்லாம் நான் ஊர்ல இருக்கவங்கள வச்சு விசாரிச்சுட்டேன், பையன் பத்திரமாத்து தங்கம்மா அப்படின்னு ஈஸ்வரி சொல்ல அம்மா இப்படி எல்லாமே சட்டு சட்டுன்னு ஸ்பீடா பண்ணா எப்படி சரிப்பட்டு வரும்? இப்பதான் விஷயத்தையும் முடிச்சிருக்கீங்க. ஏமா ஒரு 10 நாள் இல்ல ஒரு மாசமும் அதை தள்ளி வச்சு அதுக்கப்புறம் வர சொல்லாமேங்கிறாரு Gopi. டேய் அவங்க வேற ஏதோ ஒரு வேலையா சென்னைக்கு வந்திருக்காங்க, கையோட இனியாவையும் பாத்துட்டு போறேன்னு சொல்றாங்க அப்படின்னு ஈஸ்வரி சொல்ல அம்மா வீட்டுல யாருக்கும் தெரிவிக்காம இப்படி ஒரு ஏற்பாடு பண்றது தப்பு இல்லம்மாங்கிறாரு Gopi. சாயங்காலமா மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வரும்போது எல்லாருமே தெரிஞ்சுக்கட்டுமே, இப்ப என்ன இப்பங்கிறாங்க ஈஸ்வரி. சரி வேற யாருக்கும் வேண்டாம், அட்லீஸ்ட் பாக்யாவுக்காவது சொல்லணும் இல்லம்மா, இனியாவோட அம்மா இல்லங்கிறாரு Gopi. ஐயோ அவளுக்கு எதுவுமே சொல்ல வேண்டாம், ஏதாவது பேசி குழப்பி விட்டுருவா ஈஸ்வரி சொல்ல ஐயே இல்லம்மா தப்புமா, நீங்க ஏதோ அவசரப்படுறீங்கன்னு எனக்கு தோணுது. அது மட்டும் இல்ல, Iniya மறுபடியும் ஆகாஷ மீட் பண்ண மாட்டேன்னு பாக்யாவுக்கு சத்தியம் பண்ணி கொடுத்திருக்கா. அதோட அவனுமே ஏதோ சத்தியம் பண்ணிருக்கான்னு பாக்யா என்கிட்ட சொன்னா. அதனால நீங்க எதுக்கும் பயப்படாதீங்கம்மா, கொஞ்சம் தள்ளி வைங்கம்மா. நான் பத்திரமா இனியாவை நல்லா கவனிச்சுக்கிறேம்மா. கொஞ்ச நாள் ஆகட்டுமா, இந்த பிரச்சனையெல்லாம் முடியட்டுமா, அப்புறம் பேசிக்கலாங்கிறாரு Gopi. ஒருவேளை மறுபடியும் Iniya ஆகாஷ் கிட்ட பேசுறதுக்கு ஏதாவது முயற்சி பண்ணான்னா அப்ப வேணா நம்ம இத பத்தி பேசலாம், கொஞ்சம் சீரியஸா ஆக்ஷன் எடுக்கலாம், ஓகே அப்படின்னு Gopi கேட்க, ஓகேடா சரிடா, உன் விருப்பப்படியே செய்யலாம் அப்படின்னு ஈஸ்வரி சொல்ல சரிமான திருப்தியா சொல்றாரு Gopi. ஆனா நாளை முன்ன ஏதாவது நடந்துட்டா, Iniya நமக்கு இல்லைன்னு ஆயிட்டா அப்புறம் நீ உட்கார்ந்து வருத்தப்படக்கூடாது அப்படின்னு ஈஸ்வரி சொல்ல திகைச்சு போற Gopi, அம்மா என்னம்மா என்ன என்ன பெரிய வார்த்தையெல்லாம் பேசுறீங்க அப்படின்னு Gopi சொல்ல, Iniya வயச பத்தி கொஞ்சம் யோசிக்கணும்டா. யாரு என்ன சொன்னாலும் புரிஞ்சுக்காத ஒரு வயசு, வேணும்னு எப்பாடுபட்டாவது அதை அடையணும்னு நினைக்கிற ஒரு வயசு. ஒண்ணும் இல்ல, அவ அவன் கூட பல நாளா பேசிக்கிட்டு இருக்கா, அது எதுவுமே நமக்கு தெரியலையே. அதே மாதிரி நமக்கு தெரியாத மாதிரி மறுபடியும் பேசினா இல்ல பேச மாட்டேன்னு என்ன நிச்சயம் அப்படின்னு ஈஸ்வரி கேட்க, இல்லம்மா என் பொண்ணை பத்தி எனக்கு நல்லா தெரியும், நம்ம பொண்ணு அந்த மாதிரி எல்லாம் போக மாட்டாமா அப்படின்னு இன்னமும் இனியாவை நம்பிட்டு இருக்காரு Gopi. இல்லடா, அவ இதுவரையிலும் எத்தனையோ தப்பு பண்ணிருக்காடா. ஒவ்வொரு தடவையும் தப்பு பண்ணும்போது இனிமா இந்த மாதிரி தப்பே பண்ண மாட்டேன்னு தான் சொல்லுவா. ஆனா அடுத்த தடவை அதை விட ஒரு பெரிய தப்ப பண்ணிட்டு வந்து நிப்பாடா, புரிஞ்சுக்கடா. திடீர்னு ஒரு நாள் கோவில்ல தாலி கட்டிக்கிட்டு மாலையை கழுத்துமா அவனை கூட்டிட்டு வந்து நின்னா நீ என்ன பண்ணுவன்னு ஈஸ்வரி கேட்க கற்பனை பண்ண முடியாத அளவு அதிர்ச்சி அடையிற Gopi, பிளீஸ் தயவு செஞ்சு பேச்சுக்கு பேச்சுக்கு கூட அப்படிலாம் சொல்லாதீங்க, கேக்குறதுக்கே அப்படியே நெஞ்செல்லாம் வெடிச்சிரும் போல இருக்கு அப்படின்னு Gopi சொல்ல, சொல்றதுக்கே எனக்கு வாய் கூசத்தாண்டா செய்யுது. ஆனா அப்படி நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குல்ல. சரி Iniya அந்த அளவுக்கு போக மாட்டானே வச்சுக்குவோம். ஆனா வீட்டுல ஒருத்தி இருக்காளே பாக்யா, அவளை பத்தி யோசிச்சியா? எழில் கல்யாணத்துல என்னென்ன கூத்தெல்லாம் பண்ணுனான்னு உனக்கு ஞாபகம் இருக்குல்ல? கடைசி நேரத்துல கல்யாணத்தை நிறுத்தி அமிர்தாவை எழிலுக்கு கல்யாணம் பண்ணி வச்சுட்டா. அவ பேசாம இருந்திருந்தா எழில் நேரம் வர்ஷினிய கல்யாணம் பண்ணிக்கிட்டு அவன் சந்தோஷமா இருந்திருப்பான். பாக்யாவும் சும்மா இருக்க மாட்டா Gopi. ஏதாவது ஒண்ணு பண்ணி இனியாவையும் ஆகாஷையும் சேர்த்து வைக்கணும்னு நினைப்பா. காதலிக்கிற ரெண்டு பேரும் சேர்ந்து இருக்கிறது தான் சரின்னு சொல்லி பக்கம் பக்கமா வசனம் வேற பேசுவா அப்படின்னு Gopi க்கு அதிர்ச்சி மேல அதிர்ச்சி கொடுத்து அவர் மண்டையை கழுவிட்டு இருக்காங்க ஈஸ்வரி. நீ நல்லா யோசிச்சு பாரு, ஆகாச உன்னோட மருமகனா உன்னால யோசிச்சு பார்க்க முடியுமா அப்படின்னு ஈஸ்வரி கேட்க Gopi யோட முகம் அருவருப்பா போகுது. யாராவது உன் மருமகன் குடும்பத்தை பத்தி சொல்லுங்கன்னு கேட்டா என் வீட்டு வேலைக்காரியோட மகன் தான் எங்க வீட்டு மருமகன்னு உன்னால சொல்ல முடியுமா? சரி எல்லாத்தையும் விடு, செல்வி உன் சம்பந்தின்னு சொல்லி சரிக்கு சமமா வந்து உட்காருவா. அவ குடிகார புருஷன் இருக்கானே அவனும் வந்து உட்காருவான். நீ பொங்கல் தீபாவளிக்கு சீர் எடுத்துக்கிட்டு அந்த வசந்த மாளிகைக்கு போவ. அங்க தெருக்குழாயில Iniya தண்ணி புடிச்சுக்கிட்டு வருவா, இல்லன்னா வாசலை பெருக்கிக்கிட்டு நிப்பா. அதெல்லாம் உன்னால பாத்துக்கிட்டு தாங்கிட்டு நிக்க முடியுமா அப்படின்னு கேட்டு Gopi க்கு அதிர்ச்சி மேல அதிர்ச்சி கொடுத்துட்டு இருக்காங்க.
அவ்வளவுதான், இதுக்கு மேல தாங்க முடியாதுன்னு நினைக்கிற Gopi, போதும் போதும், எனக்கு தலையே வெடிச்சிரும் போல இருக்கு, நீங்க சொல்றதை என்னால கற்பனை பண்ணி கூட பார்க்க முடியல அப்படின்னு Gopi சொல்லிட்டு இருக்க, ஓகே நாம நினைச்ச காரியம் நடந்துருச்சுன்ற மாதிரி யோசிக்கிறாங்க ஈஸ்வரி. ஓகேமா, மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வரட்டும், அவங்க வரட்டும், செய்ய வேண்டியதை செய்வோம் அப்படின்னு Gopi சொல்ல, சூப்பர், நினைச்ச காரியம் நடந்துருச்சுன்னு சந்தோஷமா தலையாட்டுறாங்க ஈஸ்வரி. ஈஸ்வரியும் Gopi யும் சோஃபால உட்கார்ந்துருக்க Iniya மாடியில இருந்து இறங்கி வர்றாங்க. Iniya இங்க வான்னு ஈஸ்வரி கூப்பிட பாட்டின்னு வந்து நிக்கிறாங்க Iniya. என்ன ட்ரெஸ் போட்டுட்டு இருக்க நீ, ஒரு நல்ல ட்ரெஸ் போட்டுக்கலாம் இல்லங்கிறாங்க ஈஸ்வரி. வீட்டுல தானே பாட்டி இருக்கேன்னு Iniya சொல்ல, சொந்தக்காரங்க எல்லாம் வர்றாங்கல்ல அப்படின்னு ஈஸ்வரி சொல்ல, அவங்க என்ன என்ன பார்க்கவா வர்றாங்கன்னு கேக்குறாங்க Iniya. ஈஸ்வரிக்கும் Gopi க்கும் ஒரு செகண்ட் திக்குன்னு இருக்கு. எதுக்கு வர்றாங்களோ, நீ நல்ல ட்ரெஸ் போட்டாதான் என்னவா, போ போய் நல்ல ட்ரெஸ்ஸா எடுத்து போட்டுக்கிட்டு வா அப்படின்னு ஈஸ்வரி சொல்ல, உம்முன்னு தலையாட்டிட்டு போயிடுறாங்க Iniya. எனக்கு ரொம்ப பயமா இருக்குமா, யாருக்குமே சொல்லாம இதெல்லாம் ஏற்பாடு பண்றீங்க, அதுக்கப்புறம் ஏதாவது பிரச்சனை ஆயிடுச்சுனாங்கிறாரு Gopi. என்ன சொன்னா எல்லாரும் ஒத்துக்கவா போறாங்க, ஆளுக்கு ஒரு கருத்து சொல்லுவாங்க, முதல்ல மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வரட்டும் அப்புறமா பாத்துக்கலாங்கிறாங்க ஈஸ்வரி. Gopi பயத்தோட தலையசைச்சிட்டு இருக்க பாக்யா கிச்சன்ல வேலை பார்க்க Iniya வேற ட்ரெஸ் மாத்திட்டு மாடியில இருந்து கீழே வர்றாங்க. Iniya கிச்சனுக்குள்ள போக அவங்கள பாக்குற பாக்யா, ஏய் எதுக்கு இப்ப நீ இந்த ட்ரெஸ்ஸ போட்டிருக்கிற, எங்கேயாவது வெளியே போறியா அப்படின்னு கேட்க, இல்லம்மா பாட்டி தான் நல்ல ட்ரெஸ் போட சொன்னாங்க அப்படின்னு Iniya சொல்லிட்டு இருக்க, அடுத்து ஏதாவது பிரச்சனை ஆரம்பிச்சிட போகுதுன்னு நினைக்கிற ஈஸ்வரி, Iniya Iniya நீ மேல போய் உட்கார்ந்து ரெஸ்ட் எடுமா, நான் சொல்லும் போது கீழே வந்தா போதும் அப்படின்னு சொல்ல, ஏன் பாட்டின்னு கேக்குறாங்க Iniya. சொல்றத செய்யேம்மா, போ போ மேல போங்கறாங்க. என்ன நடக்குது இங்கன்னு புரியாம யோசிக்கிற பாக்யா ஹாலுக்கு வந்து அத்தை அப்படின்னு கூப்பிட்டுட்டு இருக்க Gopi அவங்க வந்துட்டாங்கன்னு சொல்றாங்க வாசலை காட்டி ஈஸ்வரி. அங்க 3 பேர் வந்துட்டு இருக்காங்க. வாங்க வாங்க வாங்கன்னு ஈஸ்வரி இன்வைட் பண்ண அவங்க 3 பேரும் உள்ளர வர்றாங்க. வாங்க வாங்க வணக்கம்னு Gopi யும் சொல்ல அவங்களும் வணக்கங்கிறாங்க. வாங்க உட்காருங்கன்னு சொல்ல அவங்க 3 பேரும் வந்து உட்காருறாங்க. இவன் தான் என் பையன் Gopi அப்படின்னு ஈஸ்வரி சொல்ல Gopi வணக்கம் சொல்ல அவரும் வணக்கம் சொல்றாரு. அந்த லேடி அந்த கூட வந்த பையன் எல்லாரும் வணக்கம் சொல்றாங்க. பாக்யா நீ போய் காஃபி எடுத்துட்டு வா பாக்யா, போ பாக்யா அப்படின்னு ஈஸ்வரி சொல்ல ஒரு சின்ன ஸ்மைலோட கிச்சனுக்குள்ள போறாங்க பாக்யா. வீட்டு மெம்பர்ஸ் எல்லாம் அணிவகுத்து நிக்க வந்தவங்க காஃபி குடிச்சிட்டு இருக்காங்க. பிசினஸ் பண்றீங்கல்லன்னு பையனோட அப்பாவை பார்த்து Gopi கேட்க, ஆமாங்க என் பையனையும் பிசினஸ்ல தான் இறக்கணும்னு நினைச்சேன், ஆனா இவன் பிளான் எல்லாம் வேறையா இருக்கு அப்படின்னு அவரு சொல்ல Gopi ஓங்குறாரு. வேற பிளானா இருந்தா என்ன, நல்ல பிளான் தானேன்னு அந்த அம்மா கேக்குறாங்க. இவன் ஒரு கம்பெனில நல்ல பொசிஷன்ல இருக்கான், நல்லா சம்பாதிக்கிறான்னு பையனோட அம்மா சொல்ல பையன் ஈன்னு சிரிச்சிட்டு இருக்காரு. எங்க பேரன் செழியன் கூட நல்லா சம்பாதிக்கிறான்னு காட்டுறாங்க ஈஸ்வரி. எழில பத்தி உங்களுக்கு சொல்றதுக்கு தேவையே இல்ல அப்படின்னு ஈஸ்வரி சொல்ல, ஆமா ஆமா டிவில எல்லாம் பாத்திருக்கோம் அப்படின்னு பையனோட அம்மா சொல்றாங்க. அடுத்த படம் எப்ப ரிலீஸ் ஆகும் அப்படின்னு மாப்பிள்ள பையன் கேட்க, அத நெக்ஸ்ட் தீபாவளிக்கு பிளான் பண்ணிருக்கோங்கிறாரு எழில். ஓகே சூப்பர் சூப்பர் அப்படின்னு அவரு புன்னகை மன்னனா உட்கார்ந்திருக்க Gopi வந்திருக்கவங்க எல்லாரும் பேசிக்கிட்டு இருக்காங்க. ஈஸ்வரி இன்ட்ரெஸ்டிங்கா பேசிட்டு இருக்க பாக்யா, ஜெனி, அமிர்தா 3 பேரும் குழப்பமா பாத்துட்டு நிக்கிறாங்க. கொஞ்ச நேரம் பேசிட்டு இருக்கவங்க, நாமளே ரொம்ப நேரமா பேசிட்டு இருக்கோம், வந்த வேலையை பார்க்க வேண்டாமா அப்படின்னு பையனோட அம்மா கேட்க எல்லாரும் என்னன்ற மாதிரி குழப்பமா பாக்குறாங்க. அதுவும் சரிதான் ஜெனி, அமிர்தா நீங்க 2 பேரும் போய் இனியாவை கூட்டிட்டு வாங்க அப்படின்னு ஈஸ்வரி சொல்ல எல்லாருமே குழப்பமா பாக்குறாங்க. எதுக்கு பாட்டி மேல போய் கூப்பிடணும், இருங்க பாட்டி இப்பவே கூப்பிடுறேன் அப்படிங்கிற ஜெனி திரும்பி Iniya இனியான்னு கூப்பிட, ஏய் ஜெனி சொல்றத மட்டும் செய்யுமா, போ போய் இனியாவை கூட்டிட்டு வா, அமிர்தா நீயும் கூட போமான்னு சொல்ல ஜெனி தலையாட்ட அமிர்தா அம்மன்னு சொல்லிட்டு 2 பேரும் போறாங்க. கூட்டிட்டு வந்துருவாங்க. இந்த காலத்து பிள்ளைங்களுக்கு எதை எப்படி செய்யறதுன்னு தெரியவே இல்லம்மா அப்படின்னு ஈஸ்வரி பேசிட்டு இருக்க Gopi இங்க கோமாளி மாதிரி முழிச்சுக்கிட்டு நிக்கிறாரு. Iniya மாடியில இருந்து இறங்கி வர அவங்க பின்னாடி ஜெனியும் அமிர்தாவும் வந்துகிட்டு இருக்காங்க. வர்ற இனியாவை மாப்பிள்ளை பையனும் அவங்க ஃபேமிலியும் பாத்துட்டு இருக்காங்க. வாமான்னு ஈஸ்வரி சொல்ல என்ன சுச்சுவேஷன் ஒரு மாதிரி இருக்கேன்னு பாத்துட்டு முழிக்கிறாங்க Iniya. எல்லாருக்கும் வணக்கம் சொல்லுன்னு ஈஸ்வரி சொல்ல கொஞ்சம் தயங்குற Iniya எல்லாருக்கும் வணக்கம் சொல்றாங்க. அவங்களும் பதில் வணக்கம் சொல்ல பாக்யா, அமிர்தா, ஜெனி எல்லாம் குழப்பத்தோட பாத்துட்டு இருக்காங்க. என்னம்மா இதெல்லாம் அப்படின்னு எழில் கண்ணாலேயே பாக்யாட்ட கேட்க பாக்யாவும் தெரியலையேடாங்கிற மாதிரி கண்ணாலேயே பதில் சொல்றாங்க. இவதான் என் பேத்தி Iniya, நீங்க பார்க்க வந்திருக்க பொண்ணு இவதான் அப்படின்னு ஈஸ்வரி சொல்ல இனியாவுல இருந்து வீட்டுல இருக்க எல்லாருக்கும் பயங்கர பயங்கரமான அதிர்ச்சி. Gopi பயங்கர தவிப்பா உட்கார்ந்திருக்க ஈஸ்வரி மட்டும் ஈன்னு இழிச்சிட்டு உட்கார்ந்திருக்காங்க. வந்திருக்க 3 பேரும் அல்வா கடையை பாக்குற மாதிரி ஆன்னு பாத்துட்டு இருக்காங்க இனியாவ. பாட்டி அப்படின்னு எழில் கூப்பிட உட்காருமான்னு மாப்பிள்ளையோட அப்பா Iniya கிட்ட சொல்றாரு. சொல்றாங்கல்ல உட்காரு அப்படின்னு ஈஸ்வரி சொல்ல Iniya வேற வழி இல்லாம உட்காருறாங்க. அம்மா என்னம்மா அப்படின்னு எழில் கேட்க, டேய் என்னடா நடக்குது இங்கன்னு செழியன் கேக்குறாரு. தெரியலையேன்னு எழில் உதட்ட பிதுக்குறாரு. இந்த செட்டப் எல்லாம் பார்த்தா இனியாவை பொண்ணு பார்க்க வந்திருக்க மாதிரி தோணல உங்களுக்குன்னு அமிர்தா கேட்க, எனக்கும் அப்படிதான் தோணுதுங்கிறாங்க ஜெனி. போட்டோல பார்த்ததை விட நேர்ல ரொம்ப அழகா இருக்கமா அப்படின்னு மாப்பிள்ளையோட அம்மா சொல்லிட்டு இருக்க எல்லாரும் எச்சில் கூட முழுங்க முடியாம தவிச்சிட்டு இருக்காங்க. பாக்யா அப்படி எரிச்சிடுற மாதிரி பாத்துக்கிட்டு இருக்காங்க கோபிய. ஒரு நிமிஷம் வந்துடுறேன்னு கிச்சனுக்குள்ள போறாங்க பாக்யா. அப்புறம் நீங்க சொல்லுங்கன்னு ஈஸ்வரி பேச ஆரம்பிக்கிறாங்க. கிச்சனுக்குள்ள போற பாக்யா அத்தை கொஞ்சம் வாங்கலேன்னு கூப்பிடுறாங்க. பேசிட்டு இருக்கேன்லமான்னு ஈஸ்வரி சொல்ல ஒரு நிமிஷம் வாங்கலேன் அப்படின்னு பாக்யா கூப்பிட Gopi பயத்தோட பாக்குறாரு. அவங்கதான் கூப்பிடுறாங்களே போயிட்டு வாங்கன்னு மாப்பிள்ளையோட அம்மா சொல்ல, சரிம்மா ஒரு நிமிஷம் வந்துடுறேன்னு எழுந்திருக்கிறாங்க ஈஸ்வரி. போங்க போங்க போயிட்டு வாங்க போயிட்டு வாங்கன்னு சந்தோஷமா சொல்றாரு Gopi. ஈஸ்வரி உள்ளர வந்தோடனே அத்தை என்ன நடக்குதுங்க அப்படின்னு பாக்யா கேட்க, என்ன நடக்குது எதுவுமே நடக்கலையே அப்படின்னு ஈஸ்வரி சொல்ல, உங்க சொந்தக்காரங்களோட சொந்தக்காரங்க எதுக்கு வந்திருக்காங்க அத்தை, இனி அவ பொண்ணு பாக்குறதுக்கா அப்படின்னு பாக்யா கேட்க வெளியே எட்டி பாக்குற ஈஸ்வரி வந்தவங்க கிளம்பட்டும் அதுக்கப்புறம் நாம பேசிக்கலாங்கிறாங்க. இல்ல நான் இப்பவே தெரிஞ்சுக்கிட்டு ஆகணும், எதுக்கு இப்போ இப்படி ஒரு ஏற்பாட்டை பண்ணிட்டு இருக்கீங்க அத்த அப்படின்னு பாக்யா கோவமா கேட்க பல்ல கடிச்சுக்கிட்டு பாக்யா வந்தவங்க போகட்டும்னு சொல்றேன் அப்படின்னு ஈஸ்வரி சொல்ல, முடியாது இப்பவே சொல்லுங்கங்கிறாங்க பாக்யா. வாழ்க்கையில நான் சொல்ற மாதிரி நீ எதுவுமே செய்யறதே இல்ல, இந்த ஒரு விஷயமாவது நான் சொல்ற மாதிரி செய், வந்தவங்க எல்லாம் போற வரைக்கும் நீ கொஞ்சம் அமைதியாயிரு, நான் உன்னை கெஞ்சி கேட்டுக்கிறேங்கிறாங்க ஈஸ்வரி. அத்தை அப்படின்னு பாக்யா ஏதோ சொல்ல வர, நீயும் இந்த வீட்டுலதான் இருக்க, நானும் இந்த வீட்டுலதான் இருக்கேன், எது பேசுறதா இருந்தாலும் அவங்க கிளம்புனதுக்கு அப்புறம் பேசிக்கலாம் அப்படின்னு ஸ்ட்ரிக்டா சொல்லிட்டு ஈஸ்வரி அங்க இருந்து வெளியே போயிடுறாங்க. மறுபடியும் வந்து உட்கார்ந்து ஒண்ணும் இல்லடா சும்மாங்கிறாங்க ஈஸ்வரி. பரவாயில்லங்கன்னு பையனோட அம்மா சொல்ல பையன் ரொம்ப வெக்கத்தோட Iniya வை பாத்துக்கிட்டு இருக்காரு. Iniya நீ மேல போமா அப்படின்னு ஈஸ்வரி சொல்ல பாக்யாவை பாக்குறாங்க Iniya. அவங்களும் கிளம்புற மாதிரி கண்ணை காட்டுறாங்க. Iniya எழுந்து மேல போயிட, உங்களுக்கும் பொண்ணு பிடிச்சிருக்கு, எங்க எல்லாருக்கும் பையனை பிடிச்சிருக்கு, அப்ப நிச்சயத்தை உடனே வச்சுக்கலாமா அப்படின்னு ஈஸ்வரி கேட்க எல்லாருக்கும் பயங்கரமான அதிர்ச்சி. கொஞ்ச நேரம் யோசிக்கிற மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க, நிச்சயத்தை உடனே வச்சுக்கணும்னு எங்களுக்கும் ஆசைதான், ஆனா நாளைக்கு நாங்க ஊருக்கு கிளம்புறோமே அப்படின்னு சொல்ல, நாளைக்கு முகூர்த்த நாள் தான், நாளைக்கே நிச்சயதார்த்தத்தை வச்சுக்கலாமே, ரெண்டு குடும்பத்து ஆளுங்க மட்டும் சேர்ந்து நிச்சயத்தை வச்சுக்கலாம், என்ன சொல்றீங்கன்னு ஈஸ்வரி கேட்க, ஏங்க என்ன மாப்பிள்ளையோட அப்பாவை கூப்பிடுறாங்க அவங்க அம்மா. என்ன இப்படி சொல்றாங்க, நிச்சயத்தை முடிச்சிருவோமான்னு அவங்க கேட்க, அதுக்கு என்ன தாராளமா முடிச்சிருவாங்கிறாரு அவரும். முடிச்சிட்டு ஊருக்கு போயிடலாம் அப்படிங்கிற மாப்பிள்ளையோட அம்மா, எங்களுக்கு ஓகே தாங்கங்கிறாங்க. சரி சரின்னு பல்ல காட்டிட்டு இருக்காங்க ஈஸ்வரி. Gopi உனக்கு என்னப்பான்னு கேட்க அவர் தவளை மாதிரி காகா ஊன்னுட்டு இருக்காரு. கடைசி அவரும் ஓகேன்னு சொல்லிட்டு வீட்டுல இருக்க எல்லாரும் இவங்க ரெண்டு பேரையும் திடுக்குன்னு பாத்துட்டு முறைச்சிட்டு இருக்காங்க. அப்ப ரொம்ப சந்தோஷங்க, அப்ப நாளைக்கே நிச்சயத்தை வச்சுக்கலாம் அப்படின்னு மாப்பிள்ளையோட அப்பா சொல்ல, சரிங்கங்கிறாங்க ஈஸ்வரி. நல்ல நேரம் பார்த்துட்டு நானே உங்களுக்கு ஃபோன் பண்றேன் அப்படின்னு மாப்பிள்ளையோட அம்மா சொல்ல, சரிங்கங்கிறாங்க ஈஸ்வரி. அப்ப நாங்க கிளம்புறோம் அப்படின்னு அவங்க சொல்ல, இருந்து சாப்பிட்டுட்டு போங்களேங்கிறாங்க ஈஸ்வரி. பாக்யா அப்படின்னு கூப்பிட பாக்யா அவங்கள அப்படியே எரிக்கிற மாதிரி ஒரு பார்வை பாக்குறாங்க. நிச்சயத்தை முடிஞ்சிட்டு நாங்க விருந்தே சாப்பிடுறோம், சரிங்க நாங்க கிளம்புறோம்னு மூணு பேரும் எழுந்து நிக்க, வாங்கன்னு ஈஸ்வரியும் Gopi யும் எழுந்து நிக்கிறாங்க. அவங்கள வழி அனுப்ப போறோன்ற போர்வையில ரெண்டு பக்கிங்களும் பின்னாடியே போகுதுங்க. ரெண்டு ஃப்ராடுங்களும் சிரிச்சுக்கிட்டு உள்ளர வர அத்தனை எரிச்சலோட வந்து நிக்கிறாங்க பாக்யா. அதை கண்டுக்காத ஈஸ்வரி, ஜெனி Iniya வை போய் கூட்டிட்டு வான்னு சொன்னா இப்படிதான் கீழே நின்னு கால் கால்னு கத்திட்டு இருப்பியா நீங்கிறாங்க ஈஸ்வரி. என்னதான் வளர்த்திருக்காங்களோ உங்க அம்மா அப்படிங்கிற ஈஸ்வரி அங்க இருந்து நழுவ பாக்க, நில்லுங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க நீங்க அப்படின்னு பாக்யா கேட்க, ஒண்ணுமே தெரியாத பாப்பா ஈஸ்வரி நான் என் ரூமுக்கு போறேங்கிறாங்க. Iniya விஷயத்துல என்ன பண்ணிட்டு இருக்கீங்கன்னு கேட்டேன் அப்படின்னு பாக்யா கேட்க, Iniya விஷயத்துல நீ என்ன பண்ணணுமோ அதை தான் நான் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு ஈஸ்வரி சொல்ல, கல்யாணம் பண்ற வயசா Iniya வுக்கு அப்படின்னு பாக்யா கேட்க, 18 வயசு முடிஞ்சிருச்சு, கல்யாணம் எல்லாம் பண்ணலாம் அப்படின்னு ஈஸ்வரி சொல்ல, பாட்டி Iniya படிச்சுட்டு இருக்கா பாட்டி அப்படின்னு எழில் சொல்ல, நிச்சயம் தான் நாளைக்கு பண்றோம், கல்யாணம் எல்லாம் அவ படிப்பை முடிச்சதுக்கு அப்புறம் தான் பண்ண போறோம் அப்படின்னு ஈஸ்வரியாவே முடிவெடுத்து எல்லாத்தையும் பிக்ஸ் பண்ணி சொல்ல, பாட்டி என்ன இது, ஏன் இப்படி ஒரு முடிவுன்னு செழியன் கேக்குறாரு. ஏன் உனக்கு நடந்தது எதுவுமே தெரியாதா, வெளியூர்ல இருந்தியான்னு நக்கலா கேக்குறாங்க ஈஸ்வரி. பாட்டி நடந்த விஷயத்த சரி பண்றதா நினைச்சுக்கிட்டு நீங்க ஒஸ்டா வேற ஏதோ பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு எழில் கோவமா சொல்றாரு. இங்க பாருங்க பாட்டி, திடீர்னு ஒருத்தனை மாப்பிள்ளைன்னு எடுத்துட்டு வந்து நிறுத்தினா எப்படி பாட்டி இதெல்லாம் அப்படின்னு செழியன் கேக்க, நேத்தி வரையில செல்வி மகனா மச்சானா ஏத்துக்க மாட்டேன்னு சொன்ன, இப்ப நம்ம தகுதிக்கு ஏத்த மாதிரி ஒரு மாப்பிள்ளைய பாத்துட்டு தானே வந்திருக்கேன், அவனை ஏத்துக்க மாட்டியா நீன்னு ஈஸ்வரி கேக்குறாங்க. இல்ல பாட்டி, வந்தவங்க நல்ல மாப்பிள்ளையாவே இருக்கட்டும், ஆனா அவளுக்கு கல்யாணம் பண்றதுக்கு இது நேரம் இல்லல்ல பாட்டி அப்படின்னு செழியன் சொல்றாரு. பாட்டி, நீங்க எல்லார்கிட்டயும் எங்க கிட்ட ஒரு வார்த்தை பேசி இருக்கணும் அப்படின்னு எழில் சொல்ல, உங்ககிட்ட நான் ஏன் பேசணும்டா அப்படின்னு ஈஸ்வரி கேட்க, யார்கிட்ட பேசினாலும் பேசலன்னாலும் நீங்க என்கிட்ட பேசி இருக்கணும். Iniya வோட அம்மா நான் தான். Iniya விஷயத்துல முடிவெடுக்கிற உரிமை எனக்கு தான் இருக்கு அப்படின்னு பாக்யா சொல்ல, ஓ முடிவெடுக்கிற திறமை மேல எனக்கு நம்பிக்கை இல்ல, நான் முடிவு பண்ணிட்டேன், Iniya வுக்கு நாளைக்கு நிச்சயம் அப்படின்னு ஈஸ்வரி சொல்ல, நீங்க என்ன எதுவுமே சொல்லாம நிக்கிறீங்க? ஓ அப்ப நீங்களும் இதுக்கு உடந்தையா அப்படின்னு பாக்யா கோவமா Gopi கிட்ட கேட்க, பாக்யா இப்ப ஏன் நீ இவ்ளோ எமோஷனல் ஆகுற? என்னைக்கோ ஒரு நாள் குழந்தைக்கு கல்யாணத்தை நடத்தி தானே ஆகணும் அப்படின்னு Gopi சொல்ல, அதுக்காக இப்பவே பண்ணிரலான்னு சொல்றீங்களா அப்படின்னு பாக்யா கேக்குறாங்க. இல்ல, சிம்பிளா ஒரு என்கேஜ்மெண்ட் நடத்தி வச்சிடலாம், கல்யாணம் அதுக்கப்புறம் ரொம்ப ஸ்லோவா பண்ணிக்கலாங்கிறாரு Gopi. யாருன்னே தெரியாத ஒருத்தரை கூட்டிட்டு வந்து கல்யாணம் பண்ணிக்கன்னு சொன்னா Iniya பண்ணிக்கணுமா அப்படின்னு பாக்யா பயங்கர கோவமா கேக்குறாங்க. இதோ பாரு பாக்யா, என்கேஜ்மெண்ட்டுக்கும் கல்யாணத்துக்கும் நிறைய டைம் இருக்கு. ஓகே, ஒரு 2-3 வருஷம் டைம் இருக்கும், அதுக்குள்ள ரெண்டு பேரும் பேசி பழகிப்பாங்க அப்படின்னு Gopi சொல்ல, பேசி பழகி பிடிக்கலன்னா அப்புறம் என்ன செய்வீங்கங்கிறாங்க பாக்யா. கல்யாணத்தை நிறுத்துவீங்களான்னு பாக்யா கேட்க, அந்த பையனுக்கு என்ன குறை, ராஜா மாதிரி இருக்கான், நல்லா படிச்சிருக்கான், நல்ல வேலை பாக்குறான், நல்ல குடும்பம், கௌரவமான குடும்பம், ஏன் Iniya வுக்கு பிடிக்காம போகும் அப்படின்னு ஈஸ்வரி கேட்க, எல்லாம் இருந்தும் Iniya வுக்கு பிடிக்கலன்னா என்ன பண்ணுவீங்க அப்படின்னு பாக்யா கேட்க, ஏன் உன் பொண்ணுக்கு நல்ல மாப்பிள்ளையெல்லாம் பிடிக்காதா அப்படின்னு ஈஸ்வரி நக்கலா கேட்க எல்லாருமே அதிர்ந்து போய் பாக்குறாங்க. அம்மா அம்மா அப்படின்னு Gopi அவங்க அம்மாவை அடக்கிட்டு இருக்க, அத்தை அதை இப்போ இழுக்காதீங்க, திடீர்னு யாரையோ கூட்டிட்டு வந்து நிச்சயம் பண்றேன்னு சொல்றது தப்பு அப்படின்னு பாக்யா சொல்ல எல்லாருமே அதிர்ச்சி விலகாம அப்படியே நின்னுட்டு இருக்காங்க. பெரியவங்களுக்கு மரியாதை கொடுக்க வேண்டியதுதான், ஆனா இப்படி அழிச்சாட்டியம் பண்ணிட்டு இருக்க ஈஸ்வரிய இத்தனை பேர் இருந்தும் மண்டையில மடார்னு ஒண்ணு ஏன் போடாம இருக்காங்கன்னு நமக்கு இன்னும் தெரியல ஃப்ரெண்ட்ஸ். மீதி என்ன நடக்குதுன்னு நாளைக்கு பார்க்கலாம்.